இன்னைக்கு உலகத்துல வந்து அதிகமாக உதாசீனம் செய்யப்படுவதும் நிராகரிக்கப்படுகின்ற உறவுகள் என்னவென்றால், தன்னுடைய குடும்பத்தோடு பிறந்தவர்கள், தன்னோடு இரத்தத்தோடு பிறந்தவர்கள், தன்னோடு பிறந்தவர்களைத்தான் இன்றைக்கு உலகத்தில் வந்து அதிகமானவர்கள் நிராகரித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அண்ணனோடு தம்பி பேச மாட்டான், அக்காவோடு தங்கை பேச மாட்டான், அதனோடு தகப்பனோடு மகன் பேச மாட்டான். இந்த இரத்த உறவுகளுக்குள் நடந்திருக்கின்ற இந்த விபரீதங்கள் எந்த அளவுக்கு என்று சொன்னால், குடும்பங்கள் எல்லாம் இன்றைக்கு சீர்குலைந்திருக்கின்ற ஒரு நிலைமையை தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாம் வந்து சிலத்துர் ரஹீம் என்று சொல்லக்கூடிய இரத்த உறவுகளை சேர்த்து நடப்பதை இஸ்லாம் வந்து ஒரு ஃபர்லாக எங்களுக்கு சுட்டி காட்டுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத காத்தியுர் ரஹீம், யார் வந்து இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்கிறானோ அவரை அல்லாஹ் தஆலா சொர்க்கத்திலே நுழைக்க மாட்டான் என்று சொன்னார்கள். இப்ப இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், லான் அல்லாஹு காத்தியுர் ரஹீம், யார் இந்த இரத்த உறவுகளை துண்டித்து வாழ்கிறாரோ அல்லாஹு தஆலா அவரை சபிப்பானாக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அளவிற்கு இந்த இரத்த உறவு மிக முக்கியமான ஒரு விடயமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு இடத்திலே சொன்னார்கள், அர் ரஹீமு முஅல்லக்கும் பில் அர்ஸ், இந்த இரத்த உறவுதான் அரிசோடு தொங்கி இருக்கிறது. யகூலு, அது சொல்லும், மன் வசலனி வசலவுல்லா, யார் என்னை சேர்த்து நடக்கின்றானோ அவனை அல்லாஹு தஆலா சேர்த்து நடப்பான். வமன் கதானி கதாஹுல்லா, யார் என்னை துண்டித்து நடப்பானோ அவரை அல்லாஹு தஆலா துண்டித்து நடப்பான் என்று சொல்லுமாம். சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள், ஒரே ஒரு விடயம் தான் இந்த அரசோடு தொங்கிக் கொண்டிருக்கும். உலகத்துல வந்து அல்லாஹ்வுடைய அரசோடு தொங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு விடயம் என்னவென்றால் இந்த இரத்த உறவுகள், சிலத்துர் ரஹீம். இவர் யாரு அந்த இரத்த உறவுகளை சேர்த்து நடக்கின்றார்களோ அல்லாஹு தஆலா அவர்களை சேர்த்து நடப்பான். யார் இந்த இரத்த உறவுகளை துண்டித்து நடக்கிறார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா